ஆஹா தல, நீங்களா?
யார் தம்பி நீ?
தல, என்ன தெரியல, நான் உங்களோட தீவிர ஃபேன் தல.
அப்படியா தம்பி?
ஆமா தல. அடச்சே, என் ஏரியாவுக்கு வந்திருக்கீங்க, உங்களை வரவேற்காம பேசிட்டு இருக்கேன் பாருங்க.
பரவாயில்லையா, இந்த ஏரியாவில் கூட நமக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க போல இருக்கே. சரி சரி, சீக்கிரமா வர ஒருத்தர் டைம் ஆகுது.
ஓகே தல, இப்போ எப்படி வரவேற்கிறேன் பாருங்க. அப்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலை மதிக்கிறீங்கம்மா. அப்போ ஏன் நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க அந்த பந்த காணோம்? எங்க போச்சு? ஆஹா, இந்த இருக்கியா? ஆ சிச்சிக் சிச்சிக், ஆ சிச்சிக் சிச்சிக், ஆ சிச்சிக் சிச்சிக். ஆஹா, சாப்பாடு இன்னும் அம்மா போச்சு இருக்கு. சூப்பர்ப்பா. சரி சரி, போய் நம்ம பிள்ளைகளை கூட்டு வர வேண்டியதான். டேய் மச்சி, பங்க வாங்கடா வாங்கடா, சாப்பாடு பெரிய சாப்பாடா இருக்குடா.
ஏய், பொய் சொல்லாத.
அட சத்தியமாடா, பெரிய சாப்பாடு நான் பார்த்தேன்.
சரி, போய் எங்க இருக்குன்னு காட்டு.
சரி சரி, வாங்க வாங்க. இந்த இங்கே தான். எங்கடா சாப்பாடு காணோம்? அச்சோ, இங்கே தான் மச்சி இருந்துச்சு, இப்போ காணோம்டா.
எங்கடா சாப்பாடு? இவனுக்கு இதே வேலையா போச்சுடா. சாப்பாடு இல்லாத இடத்துல கூட்டு வந்து நம்ம உயிரை வாங்குறான். டேய், இவனுக்கு ஒரு நாலு ஊமை கொத்தா குத்தி அனுப்புங்கடா.
ஐயோ, பாட்டி, அடிக்காதீங்க, அப்பா, அப்பா. டேய், டேய், சொன்னாங்கடா, சத்தியமா அங்க தான்டா இருந்துச்சு. ஆஹா, என்னை அடி வாங்க வைக்கிறதுக்குன்னு எவனோ பிளான் பண்ணி பண்றான்னு நினைக்கிறேன். சுப்போ.
எதுடா வேணும்?
ஆ, குண்டா பெருசா இருக்கு. அப்ப இதில் தான் நிறையா இருக்கும். அப்ப இதுதான் வேணும். என்னடா இது தம்தூன் இருக்கு? சரி கொடு. ம், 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 இதுல அப்போ ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆ, பாரதிஜி பையன் சின்ன குண்டாலாம் நிறைய வச்சு ஏமாத்தி விட்டான்டா என்னைய.
அடாடாடாடா, பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள தாயா. அவங்க அம்மா பின்னாடி எவ்வளோ பொறுப்பா உட்காந்துட்டு போகுதுன்னு. இந்த ஆம்பளை புள்ளையும் தான் இருக்கான். எங்கடா புள்ளைய காணோம்? ஏன்டா தண்ணி லாரி கிண்ணி லாரி முழுங்கி முட்டியா? அரை மணி நேரமா பிடிச்சிட்டு இருக்க, இன்னும் போயிட்டு இருக்க, முடிச்சாடா?
அதெல்லாம் இன்னும் அரை மணி நேரம் ஆகும், வெயிட் பண்ணு. செல்லக்குட்டி, எனக்கு நீ மட்டும் சாப்பிட்ற கொண்டா. ம், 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 ஆஹா, சூப்பரா இருக்கே. நல்லா குளு குளுன்னு இருக்கு செல்லக்குட்டி. நல்லா சக்கரெல்லாம் போட்டு நல்லா இனிப்பா இருக்கு. ம், ம், ம். சரி சரி, நீ சாப்பிட்றாத சரியா, மொத்தத்தையும் நானே சாப்பிட்றேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா, முறுக்கு பாய் குடு குடு சாப்பிட்றேன். ஆ ஆ, அட குடுக்க பாய். ஆ வாய் குடு. சரி, எவன்கிட்ட கெஞ்சறதுக்கு சும்மா இருக்கலாம்.
டேய் டேய், என்னடா கோச்சிக்கிட்டியா? சாரா சாரா, இந்த வாங்கிக்க.
ஒன்றும் தேவையில்ல.
அட சும்மா உங்ககிட்ட விளாண்டா புர்றா.
ஒன்றும் வேணாம் போ.
அடே புர்றா.
தேவையில்லையா?
டேய் புர்றா.
தேவையில்லைன்றல திரும்பியா. மச்சா, நான் இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்னு கண்டுபிடி பார்ப்போம். எப்போ கண்டுபிடிக்கிற மச்சா? ஆ, கண்டுபிடி. ஏய், ஏன்டி அடிக்கிறா?
எங்க முந்து பார்க்குற? இறங்கி வந்தாலும் செஞ்சிரும் பார்த்துக்க.
டேய் டேய், அதை மூந்து பார்க்காதடா, இப்பதான்டா மருந்து அடிச்சேன்.
அடா பாவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, போச்சுடா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
அட பாருங்கடா, டேய் என்னடா பண்றீங்க?
அச்சோ வீட்டுக்காரன் வந்துடா, ஓடுடா ஓடுடா, டேய் போடா, வேகமா போடா, டேய் போடா.
டேய் போயிடுடா இருக்கேன்.
ஐயோ டேய் டேய் வாய் கூட எவன்டா கல விடுறது, டேய் பொறுமாடா அப்பா. ஓகேப்பா, ஏய் நஸ்காதடா வலிக்கிறோம்.
டேய் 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 அம்மா, ஓ ஏய் பொறுமையா சொல்றா. அம்மா.
வாங்க மேடம், எங்க வரீங்க?
வீட்டுக்கு தான்.
ஏய் வீட்டுக்குள்ள போக கூடாது, போய் வெளில போடி, வெளில போடி, போடி வெளில.
போ போ போ, நீ ஒன்னும் வேணா போ.
இதோ இங்கே நிற்கிறானே கருவாயன், இவன் 10 பேரை பந்தாடி இருக்கான், 2 பொண்ணுங்களை பாலிய பலாத்காரம் பண்ணியிருக்கான், நம்ம பயிரெல்லாம் நாசம் பண்ணியிருக்கான்.
அது மட்டும் இல்ல, 3 பேரோட சங்க கடிச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா? ஆஹா, என்னமா இடுப்பு வலிச்சு. யோ எதுக்கையா தள்ளுன? அதே வையா.
ஏ அதனாலடா இதுதான் நல்லா இருக்கு.
ஆஹா, அதனால லைட்டா நல்லா இருக்கும்.
ஏ அதானே நல்லா இருக்கு.
ஆஹா, இதான் நல்லா இருக்கும்.
டேய் போடா.
யோ அங்கேயே போன எடுத்துட்டு போனேன். சரி அப்படியே வச்சுக்க பாக்குறேன்.
டேய் பார்க்காதடா, பார்க்காதடான்றா.
ம் பாப்போம். யோ கையை குறுக்கூடாதியா? அட சூப்பரா இருக்கியா, காட்டியா பாக்குறேன். யோ ஆஹா, வீட்டுல மம்மி இல்ல, வெளியே போய் விளாண்டுட்டோம். இங்கே உண்டா சிலையை வச்சது? ஐயோ மம்மி, நீங்க எங்க இங்க?
அதை நான் கேட்கணும்டா, நீ எங்கெங்க?
இல்ல விளாட.
எது விளாட?
இல்ல விளாட போகாம வீட்டுல பார்த்து தூங்கலான்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. சரி நான் போய் தூங்குறேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அடுத்த ஃபன்னை பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். வாரது நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோ குழப்பலாம். அப்படிதான் என்ன புறா என்ன புறா பார்ப்போம். எப்பா அடிச்சு விட்டாடா.
டேய் மௌன, அந்த ஆள் உன்னை அடிச்சானா?
என்ன மாமி மாமா கூட விளையாண்டு இருந்தா அதை கெடுத்துட்டியா?
எது விளாண்டுருந்தியா? அச்சோச்சோ. டே டே மாரிமுத்த, சாரிடா.
எதே சாரியா? பெரிய உலகத்தில் இல்லாத புள்ள பத்தி வச்சிருக்க. போகா, இனிமே உன் கூட பேச மாட்டேன். உன் வச்சுக்கோ.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
டேய் ஃப்ரீ சொல்லியிருக்கேன், அசையக்கூடாது.
பாய் கை காலெல்லாம் குறக்கலிக்குது பாஸ், ப்ளீஸ் பாஸ் ரிலீஸ் பண்ணுங்க.
சரி பொழைச்சு போ, ரிலீஸ்.
அப்பாடா, உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, டெமோ காட்டினாதான் புரியும். கொஞ்சம் இரு. செல்ல குட்டியே செல்ல குட்டியே.
யோ கையை வச்சு கம்மியாக மாட்டேன், பாட்ட பகல தடவி விட்டு அப்படியே போட்டேன்னா மூஞ்சி ஆலயம் பாரு.
கேட்டியாடா, இதுக்கு தான் கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்றேன். கல்யாணம் பண்ணா நீ அப்படி தான் உன் பொண்டாட்டிட்டு அடி வாங்குவ, புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது.
ஐயோ இந்த மார்கழி மாசம் வந்தாலே இன்னாக்குள்ள ஒரு ஐயோ முருள்றப்பா. அச்சோ கைகள்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சே, போச்சுடா.
டேய் இந்திரா, சாப்பாடு வேணாம், இந்தா வந்து வாங்கிக்க.
எதை சாப்பிடா? சூப்பரா போ, கொண்டாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா டேஸ்ட் சூப்பரா இருக்கே ப்ரோ. இது பத்தாதே, நீங்க கையில பெருசா வச்சுக்கிறீங்களா? அது கொடுங்க, அதான் சாப்பிடுவோம்.
இதான் வேணுமா? இந்தா.
கையில வச்சிருக்கிறதே அம்மா டேஸ்டா இருக்கு, அப்ப கை எம்முட்டு டேஸ்டா இருக்கும். சரி டேரக்டா கையை சாப்பிடுவோம்.
ஹாய் செல்லம், எப்படி இருக்கிற?
டேய்.
யாராதே? ஐயோ நைனா.
என்னடா இங்க விசிலு?
ஒன்னும் இல்லை நைனா, சும்மா.
எத்தனை நாளா இது நடக்குது?
இன்னைக்கு தானே நான் முத முத ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
பாத்தியாடி உன் பிள்ளைய, இந்த வயசுலயே போற வர பொம்பளை பிள்ளைய பார்த்து விசில் அடிக்கிறான்.
உங்க பிள்ளை தானே, வேற எப்படி இருப்பான்? உங்களை மாதிரி தான் இருப்பான்.
டேய் இந்தாடா சாப்பாடு வேணாம்.
செல்லா குட்டி, அவன்கிட்ட குடிக்கிறானே, எனக்கு வேணும். டேய் போடாங்கடா. ஐயோ, நேத்து வரையும் ஜாலியா இருந்தேன், இன்னைக்கு திடீர்னு வயசுக்கு வந்துவிட்டேன். என் வாழ்க்கை முடிஞ்சுடா. இந்த பூமாலையை தூக்கி எந்த குரங்கு கையில கொடுக்க போறாங்கன்னு தெரியலையே.
ப்ரோ ப்ரோ இந்த பங்களா பார்த்தாலே பயமா இருக்கு ப்ரோ, பேய் பங்களா மாதிரி இருக்கு. ஆனா நீங்க மட்டும் எப்படி ப்ரோ பயப்படாம வெறப்பா இருக்கீங்க?
ஏய், இந்த சோனா போனா பேய்க்கு பிஸ்கோத்து கொடுத்தவன்டா, பயப்படாதடா, நான் இருக்கேன்டா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
எங்களுக்கு அவன் ஒழுங்கா சோறு போடுறது இல்ல, நீ வேற ஒழுங்கா அந்த ஓனர் பையன் வரதுக்குள்ள வீட்டை விட்டு ஓடுற, இல்லைன்னா அடிச்சே கொல்றேன் பாத்துக்க. போடா ஓடுற.
டேய் போறதப்பா அடிக்காதடா.
திரும்பி பார்க்காம ஓடுற. மச்சி, இனிமே சைட்டே அடிக்கூட. ஆஹா மச்சி, இங்க போடுறான். யாரா அவன்? உம்புட்டு அழகா இருக்கா. அடடடடா. ஆஹா மச்சி, சென்ட்டு வாசனை ஆளை தூக்குதுடா.
டேய் கண்ணாடியை கழட்டிட்டு போடுறா, அது கிளவிடா. ஐயோ அன்பே, நீ ஒன்றும் கவலைப்படாத. இனி எவன் சொன்னாலும் உன்னை விட்டு நான் பிரியறதா இல்லை.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமான புனிதமான.
ஆஹா, இவன் சரியான பைத்தியம்னு நினைச்சா கடைசியில சரியாவாத பைத்தியமா இருக்கானே. ஆஹா, சாப்பாடு அமைக்கிற வேண்டியதான். அடச்சே, குறுக்க வேலி வேற போட்டு வச்சுட்டாங்க. பேல போ. இப்போ என்ன பண்றது? டேய் தம்பி தம்பி, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இந்த ஓட்டங்களை மூக்க விடா. கொஞ்சமா குடிச்சிடா ப்ளீஸ்டா, பசிக்குதுடா.
சாரி ப்ரோ, இன்ட்ரெஸ்ட் இல்லை, வரட்டுமா?
ஏய் ப்ளீஸ்டா, போவாதடா.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
சார் கொஞ்சம் நவுந்தீங்கன்னா பணம் எடுத்துக்குவேன்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு சோறு வாங்கி கொடுத்துட்டு அப்புறமேட்டு பணம் எடுத்துக்க.
சார் சோறு வாங்கி தரதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, கொஞ்சம் நவுந்தீங்கன்னா பணத்தை எடுத்து சோறு வாங்கி தருவேன்.
ஒன்னெல்லாம் நம்ப முடியாது, நீ பணத்தை தூக்கிட்டு ஒன்னால ஓடுவா, உன் பின்னால என்னால ஆள முடியாது. முதல்ல போய் சோறு வாங்கிட்டு வா, அப்புறமேட்டு பணத்தை தரேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
மாப்பிள ஊர் சூப்பராக இருக்குடா, உனக்கு கண்டிப்பாக பொண்ணு கிடைச்சிடும்டா.
என்னப்பா எல்லாம் கும்பலா பொண்ணு பார்க்க போறீங்களா?
என்ன பாட்டி கண்ணு நல்லா தெரியுதா?
ஆமா, இதுல மாப்பிள்ளை யாரு?
மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்க ட்ரெஸ் எந்த இல்லை.
போங்கடா, எனக்கு கல்யாணமே வேணாம்டா, நான் இந்த கூட்டத்தோட கிளம்புறேன்.
டே டே மாப்பிள கோச்சிக்காதடா, ஒரு பேச்சுக்கு தானே சொன்னான், இனிமேல் ட்ரெஸ்ஸை பற்றி பேச மாட்டவா.
இன்னொரு வாட்டி பேச்சுனா நான் இப்படியே ஓடிடுவேன் பாத்துக்க.
உட்காந்தே இருந்தா வேலைக்கு ஆகாது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைச்சா போய் பொறிட்டு வரும்.
என்ன ஏதோ மிஸ் ஆகிற மாதிரியே இருக்கு. ஐயோ
எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா?
டே டே வரண்டா வரண்டா.